இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
செய்தியாளர் சந்திப்பில் நிருபருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சீமான், கேள்வி கேட்ட செய்தியாளர் மீது தாக்குதல் நடத்திய நாம் தமிழர் கட்சியினர். புதுச்சேரியில் விட்டு விட்டு பெய்து வரும் கனமழை, பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. புதுச்சேரியில் நடைபெற்ற மாவளி சுற்றும் திருவிழா, சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பங்கேற்று மாவளி சுற்றி மகிழ்ந்தனர். கேள்வி கேட்ட செய்தியாளரை அடிக்க பாய்ந்த சீமான் வெளியே வந்த பின் நிர்வாகிகள் கொலை மிரட்டல் விடுத்து செய்தியாளரை தாக்கினர். புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி சார்பில் மாநில நிர்வாகிகளின் கூட்டம் வில்லியனூரில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர் தொடர்ந்து செய்தியாளர் கேள்விக்கு பதிலளித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது குறுக்கிட்ட மதுரை கோவை மெட்ரோ ரயில் தொடர்பாகவும் எஸ் ஐ ஆர் மற்றும் மாநில வளர்ச்சி குறித்து கேள்வி எழுப்பினார். அப்பொழுது திடீரென செய்தியாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சீமான் செய்தியாளர் ராஜீவை ஒருமையில் பேசி அடிக்க பாய்ந்தார். இதனால் செய்தியாளர் சந்திப்பில் சலசலப்பு ஏற்பட்டது. மேலும் செய்தியாளரும் சீமானும் ஒருவருக்கொருவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு நிலவியது. இதனை அடுத்து வெளியே வந்த செய்தியாளரை சூழ்ந்து கொண்ட நாம் தமிழர் கட்சியினர் சரமாரியாக தாக்கினர். இதனால் நாம் தமிழர் கட்சி ஏற்பாடு செய்திருந்த கூட்டத்தில் பெரும் பரபரப்பு நிலவியது. இதனை அடுத்து திருமண மண்டபத்தில் போலீசார் குவிக்கப்பட்டனர்.
உனக்கு என்ன தம்பி பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம் சொல்லு. ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணுமா? தேர்தல் ஆணையம் முதல்ல உனக்கு என்ன பிரச்சனை? நீ தொடக்கத்துல இருந்தே ஏதோ பிரச்சனை இருக்கு, தள்ளி வாங்கிட்டு வா. இங்கிட்டு வா. நீ முதல்ல. தேர்தல் ஆணையம் அரசு, ஏய் தேர்தல் ஆணையம் அரசு நடத்துதா? அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா? காமெடி பண்ணிட்டு அலையாதைய. அப்புறம் ஏன் எதிர்க்கிறாங்கிற? எதிர்க்கிறோம்னு ஏன் சொல்ற? எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட? எப்படி வழக்கு போட்ட? இதை எதிர்க்கிறேன்னு போட்டியா? உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்க. கேள்வி கேள்வியா கேள்வி, நீ மரியாதை கேள்வி கேள்றா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்க போடா. ஆளே மயிறு. ஒரு பத்திரிக்கை, ஏய் ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா தூங்க பெரிய வெங்காயம் மாட்டா நீ. மகளை.
புதுச்சேரியில் முதன்முறையாக பாண்டி மெரினாவில் மாவலி திருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு மாவலி சுற்றி மகிழ்ந்தனர். மாவலி திருவிழா என்பது கார்த்திகை தீபத்தை ஒட்டி நடைபெறும் ஒரு பாரம்பரியான தமிழ் விளையாட்டாகும். இந்த விளையாட்டில் ஒரு கயிற்றில் குக்கான் மற்றும் சவுக்காய் மர காய்களை கட்டி சுற்றுவார்கள். இது வான வேடிக்கை போன்ற அழகிய காட்சியை உருவாக்கும். இது மாவலி சுற்றுதல் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில் புதுச்சேரியில் முதன்முறையாக தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் தனியார் அமைப்பு சார்பில் பாண்டி மெரினாவில் மாவலி திருவிழா நடைபெற்றது. இதில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் என வயது வித்தியாசமின்றி கலந்து கொண்டு ஒரே இடத்தில் மாவலி சுற்றி மகிழ்ந்தனர்.
கார்த்திகை தீப திருநாள் என்பது கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அந்த கார்த்திகை தீப திருநாளில் இந்த மாவலி சுற்றுதல் என்பதும் அவ்வாறே வந்து நீண்ட நெடுங்காலமாக தமிழர்கள் பின்பற்றி வந்த ஒரு பழக்கமாகும். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஐகுந்தம் ஐகுந்தம் பாறை ஓவியத்தில் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இது குறித்து பாறை ஓவியமாக வரையப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த தொன்மை வாய்ந்த இந்த மாவலி சுற்றுதல் என்பது இப்பொழுது வழக்கொழிந்து வருகிறது. ஆனாலும் நாம் தொடர்ந்து இது சார்ந்த பரப்புரைகள், இது சார்ந்த விழிப்புணர்வுகள் ஏற்படுத்த ஏற்படுத்தியதன் விளைவாக இன்றைக்கு வந்து எல்லா இடத்திலும் இங்கே மாவலி திருவிழாக்கள், மாவலிகள் சுற்றப்பட்டு வருகின்றன. அந்த
வெறுப்பு அரசியல் செய்வதால் எந்த பயனும் இல்லை என்றும் மாநிலத்தின் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியை பார்க்க வேண்டுமே தவிர மற்றவர்களை குறை சொல்லிக் கொண்டு கீழ்த்தரமான அரசியல் செய்யக்கூடாது என சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். போதையில்லா புதுச்சேரியை உருவாக்க சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் முன்னெடுப்பில் போதை வேண்டாம் மாரத்தான் ஓட்டம் புதுச்சேரியில் நடைபெற்றது. ஸ்டே நோ டு ட்ரக்ஸ் என்னும் பொருளில் நடைபெற்ற இந்த மாரத்தான் ஓட்டம் நகரின் முக்கிய வீதிகளில் ஐந்து கிலோமீட்டர் தூரம் சென்று மீண்டும் கடற்கரை சாலையில் நிறைவு பெற்றது. பதினான்கு வயதுக்குட்பட்டவர்கள், பதினைந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள், மூன்றாம் பாலினத்தவர்கள் என ஆறு பிரிவுகளாக நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் பள்ளி கல்லூரியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள், இளைஞர்கள், பெரியவர்கள் என மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த மாரத்தான் ஓட்டத்தை ஜேசிய மக்கள் மன்றத்தின் மங்களம் தொகுதி தலைவர் கண்ணபிரான், வாஸ்கோ நிறுவனத்தின் இயக்குநர் எஸ் வி ஆனந்த் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து நிறைவு நிகழ்ச்சியில் பங்கேற்ற சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பை மற்றும் பதக்கங்களை வழங்கினார். அப்பொழுது மாரத்தான் ஓட்டத்தில் பங்கேற்ற மாற்றுத்திறனாளிகளிடம் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் கலந்துரையாடினார். தொடர்ந்து அவர்களின் கோரிக்கைகளையும் கேட்டறிந்து அவர் அவர்களுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சமூக சேவகர் சார்லஸ் மார்டின், புதுச்சேரியில் போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகரித்துள்ளது, இதுகுறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றுள்ளதாகவும், புதுச்சேரியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பல பிரச்சனைகள் உள்ளது, அரசு உடனடியாக அவற்றை சரி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர், சிங்கப்பூர், துபாய் போன்ற தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும், தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் பயன்படுத்துபவர்கள் மீது கடும் நடவடிக்கை தேவை, கடுமையான நடவடிக்கை மற்றும் தண்டனை இல்லாததன் காரணமாக புதுச்சேரியில் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்துள்ளது என கூறிய அவர், ஒவ்வொருவருக்கும் இது குறித்து விழிப்புணர்வு தேவை. பெரும்பாலானவர்களுக்கு உணர்வு பூர்வமாக ஆதரவு இல்லாததன் காரணமாகவே போதை பழக்கத்திற்கு அடிமையாகிறார்கள். அப்படிப்பட்ட ஆதரவு கிடைத்தால் நிறைய பேர் போதை பழக்கத்திற்கு செல்ல மாட்டார்கள். யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளில் ஈடுபட்டு போதை புழக்கத்தில் இருந்து வெளிவர வேண்டும். அரசும் இதற்கு பல திட்டங்கள் செய்து உறுதுணையாக இருக்க வேண்டும் என கூறினார். எஸ் ஐ ஆர் என்பது வாக்காளர்களை முறைப்படுத்த மட்டுமே. புரிதல் இல்லாததால் நிறைய பேர் அதனை தவறாக பேசுகின்றனர். இதில் எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்கின்றதாக கூறி சமூக சேவகர் சார்லஸ் மார்டின், தவறு செய்வது யாராக இருந்தாலும் அதை நான் எதிர்ப்பேன். நல்லதை யார் செய்தாலும் அவர்களை நான் ஆதரிப்பேன். வெறுப்பு அரசியலை செய்து இங்கு எந்த பயனும் இல்லை. மாநிலத்தின் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியை பார்க்க வேண்டுமே தவிர மற்றவர்களை குறை சொல்லிக் கொண்டு கீழ்த்தரமான அரசியலை செய்யக்கூடாது என தெரிவித்தார்.
பிஜேபி வச்சு பல குற்றச்சாட்டுகள் சொல்றீங்க, ஆனால் எஸ்ஐஆர் ஆதரிக்கிறீங்க.
ஆமாங்க, என்ன கரெக்டாக இருக்கோ அதை நான் ஆதரிப்பேன். எது தப்பாக இருக்கோ அதுக்கு இப்போ சில லா அண்ட் ஆர்டர் சரியில்லை, இப்போ இங்கே வந்து பிடபிள்யூடி இஷ்யூஸ் சரியில்லை, இண்டஸ்ட்ரீஸ் சரியில்லைன்னா என்ன, எதுக்கு எது தப்பு நடக்குதோ அதுக்கு ஆதர எது அதை சப்போர்ட் பண்ணக்கூடாது. எது தப்பு நடக்கலையோ, எது உண்மையாக நல்ல நல்ல விஷயத்தை நம்ம ஆதரிக்கணும். ஏன்னா சும்மா இந்த எதிர் வெறுப்பு, ஹேட் பாலிடிக்ஸ், வெறுப்பு அரசியல் பண்ணி இங்கே பிரயோஜனம் இல்லை. நம்ம வந்து டெவலப்மெண்ட் க்ரோத்தை பார்க்கணுமே தவிர திரும்பி வந்து நம்ம உட்காந்துக்கிட்டு குற்றம் சொல்லிக்கிட்டு இன்னொருத்தர் உண்மையாகவே அரசியலை வந்து ஒரு கீழ்த்தனமாக பார்க்கணும்.
மணவெளி ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக திருப்பணிக்கு மூன்று லட்சம் நிதி உதவியை வழங்கிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி வி மணவெளி கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பூரணி, ஸ்ரீ பொற்கலை உடனுறை ஐயனாரப்பன், ஸ்ரீ சப்த கன்னிகள், ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயங்களோடு கூடிய அருள்மிகு ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் டிசம்பர் ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான திருப்பணிகள் வேகமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கோவில் கும்பாபிஷேக திருப்பணிக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தமது சொந்த நிதியிலிருந்து மூன்று லட்சத்தை கோவில் திருப்பணிக்குழு நிர்வாகிகளிடம் நேற்று மாலை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆலய சிறப்பு அதிகாரி வீரபுத்திரன், தலைவர் ஜெயச்சந்திரன், மகாலிங்கம், மாணிக்கம், தட்சிணாமூர்த்தி, ஸ்டாலின், நந்தகோபால், ஊர் முக்கியஸ்தர்கள் தர்மராஜ், சபாபதி, கிருஷ்ணமூர்த்தி, லக்ஷ்மணன், கலியபெருமாள், வேல்முருகன், சுப்பிரமணி, வாசுதேவன், ஐயனார், பூபாலன், பாண்டியன், ராஜேந்திரன், நவீன், ஆறுமுகம், பாலகுரு, ஜீவா, சூர்யா, திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி ஆகியோர் உடனிருந்தனர். வில்லியனூர் காவல் நிலையத்தில் மக்கள் மன்றம் நிகழ்ச்சியானது சட்டம் ஒழுங்கு மேற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தலைமையில் காவல் வட்ட ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றது.
புதுச்சேரி சட்டம் ஒழுங்கு மற்றும் போக்குவரத்து சம்பந்தமாக பொதுமக்களின் நலன் கருதி காவல்துறை தலைமையகம் வழிகாட்டுதலின்படி வாரந்தோறும் மக்களின் குறைகளை கேட்டு அறிந்திடும் வகையில் மக்கள் மன்றம் நடைபெற்று வருகிறது. அதன் பேரில் சட்டம் ஒழுங்கு மேற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தலைமையில் வில்லியனூர் காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் நெட்டப்பாக்கம், திருபுவனை, திருக்கனூர், காட்டேரிக்குப்பம், மங்களம், கரிக்கலாம்பாக்கம், வில்லியனூர் ஆகிய காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் இருந்து சுமார் எழுபதற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு காவல்துறை ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் முன்னிலையில் அவர்களின் பிரச்சினைகளை பற்றி எடுத்துக் கூறினர். மேலும் பொதுமக்களின் பிரச்சினைகளை கேட்டுக்கொண்ட காவல்துறை அதிகாரிகள் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். தொடர்ந்து புதிய சட்டங்களை பற்றி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மக்கள் மன்றம் கூட்டத்தொடரில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் பெய்து வரும் மழையின் காரணமாக சுற்றுலா பயணிகள் மற்றும் சண்டே மார்க்கெட் வியாபாரிகள் சிரமத்திற்குள்ளாகினர். மேலும் புதுச்சேரியில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருகிறது. அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் புயலாக வலுவடையக்கூடும் எனவும், இதனால் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி கடற்கரை சாலை, உப்பளம், உருளையன்பேட்டை, ராஜ்பவன், முத்தியால்பேட்டை உள்ளிட்ட அனைத்து நகர பகுதிகளிலும், அதேபோல சோம்பட்டு, மதகடிப்பட்டு, வில்லியனூர், காலாப்பட்டு, கோரிமேடு உள்ளிட்ட அனைத்து கிராம பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. இதனால் வார இறுதி நாட்கள் புதுச்சேரிக்கு சுற்றுலா வரும் சுற்றுலா பயணிகள் வெளியே செல்ல முடியாமலும், சண்டே மார்க்கெட் வியாபாரிகள் சாலையில் கடை வைக்க முடியாமலும் ஆங்காங்கே தண்ணீர் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு உள்ளாகினர். மேலும் புயல் எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி கடல் சீற்றமாக காணப்படுகிறது. ராமநாதபுரம் ஸ்ரீ சக்கர விநாயகர் ஸ்ரீ முத்தாலம்மன் தேவஸ்தான கும்பாபிஷேக விழா நடைபெறுவதை முன்னிட்டு சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராமநாதபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்கர விநாயகர் ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் திருப்பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கோவில் திருப்பணி வேலையை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் ஆலய நிர்வாகிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் பணிகள் எவ்வாறு நடைபெறுகின்றது என்பதை குறித்து ஆலய நிர்வாகிகளுடன் கேட்டறிந்தார். தொடர்ந்து வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கும்பாபிஷேக விழா நடத்துவது என முடிவு செய்யப்பட்டு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருப்பணிக்குழு தலைவர் ரமேஷ், திருப்பணிக்குழு நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை அருள்மிகு ஆதி விநாயகர் வீரபத்ர சௌடாம்பிகை அம்மன் கோவிலில் அம்மன் பண்டிகையை ஒட்டி அம்மன் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை அருள்மிகு ஆதி விநாயகர் வீரபத்ர சௌடாம்பிகை அம்மன் கோவிலில் அம்மன் பண்டிகை பெருவிழா நடைபெற்று வருகிறது. நேற்று முன்தினம் மகா கணபதி ஹோமத்துடன் கொடியேற்ற விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மார்பில் வாள் வீசி சக்தி அழைக்கும் நிகழ்வான கத்தி போடுதல் நிகழ்வில் ஏராளமான முதியவர்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டு கத்தி போட்டு கொண்டே அம்மனை வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து இன்று இரவு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சௌடாம்பிகை அம்மன் ஊஞ்சல் உற்சவத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு சௌடாம்பிகா அம்மனை வழிபட்டு சென்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
செய்தியாளர் சந்திப்பில் நிருபருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சீமான், கேள்வி கேட்ட செய்தியாளர் மீது தாக்குதல் நடத்திய நாம் தமிழர் கட்சியினர். புதுச்சேரியில் விட்டு விட்டு பெய்து வரும் கனமழை, பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. புதுச்சேரியில் நடைபெற்ற மாவலி சுற்றும் திருவிழா, சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பங்கேற்று மாவலி சுற்றி மகிழ்ந்தனர்.